தமிழ்க்கூடலின் அன்பான வணக்கங்கள். ஒரு டாபிக் எடுத்து அந்த டாபிக் பற்றி முழுமையாக பேசலாம், விளக்கி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முயற்சி எடுத்திருக்கோம். இன்றைக்கி பார்க்க இருக்கிறது தொடை பற்றிய குறிப்புகள். தொடை இலக்கணம் என்ன அப்படின்னா, அடி இரண்டு தொடுத்தல் தொடை எனப்படும். இரண்டு அடிகள் இருந்தால் அதை தொடை நம்ம சொல்லுவாங்க. அதாவது அடிகளை கொண்டு பாக்கலையாக்குதல் அப்படிங்கிற செய்தி நமக்கு வரும். இது என்னோட தொடை என்பதற்கு இது ஒரு தொழிற்பெயர். இந்த வார்த்தைக்குரியதுன்னா தொழிற்பெயர். தொடுத்தலால் தொடை எனப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை இரண்டு வகையாக பிரிக்கலாம். அடித்தொடை, சீர்தொடைன்னு பிரிக்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க இருப்பது அடித்தொடையை பற்றி நம்ம பார்க்க இருக்கிறோம். அடித்தொடையை எட்டு வகையாக பிரிக்க முடியும். அந்த எட்டு வகைகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். முதல் பார்த்திங்கன்னா அடி மோனை தொடை. மோனை என்பது நமக்கு தெரியும். முதல் எழுத்து ஒன்று வந்தால் மோனை. நம்ம இலக்கிய நயம் பாராட்டில் படிச்சிருப்போம், ஸோ நடத்தியிருப்போங்க சில பேர். அப்போ முதல் எழுத்து ஒன்றி வந்தால் மோனை என்பது நமக்கு தெரியும். அப்போ அடிமோனை தான் என்ன அப்படின்னா, அடிமோனை தொடை என்றால் என்ன அப்படின்னா, அடுத்தடுத்த வரிகளில் முதல் எழுத்து மோனை ஒன்றி வந்ததுன்னா அது அடிமோனை தொடை. இங்கே எடுத்துக்காட்டு கொடுக்கப்பட்டிருக்கு பாருங்க. தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும். நாங்கள் அடிக்கோடிட்டு இருக்கோம் பாருங்க. முதல் அடி, இரண்டாம் அடி. அதில் முதல் வார்த்தை இங்கே மோனை வந்து பொருத்தமாக இருக்குது. அதனால் இது அடிமோனை தொடை. நீங்கள் அடுத்து ஒரு கேள்வி எழுப்பலாம், இங்கே சீர்மோனை தொடை இல்லையான்னு கேட்கலாம். சீர்மோனை தொடையும் இருக்குது. தீயவை ஒரே வரிகளுக்குள்ள ஒரே அடியில் அடுத்தடுத்த சீர்களில் இருந்தால் சீர்மோனை தொடை. அது நாளைக்கு நம்ம விரிவான ஒரு வீடியோ பார்க்கலாங்க. அப்போ அடிமோனை தொடை என்பது அடுத்தடுத்த வரிகள் அல்லது அடிகளில் மோனை இருந்தால் அது அடிமோனை தொடை. இதுதான். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா அடி எதுகை தொடை. எதுகை என்பது நமக்கு தெரியும். இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது. தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்பச் செயல். எடுகை இரண்டாம் எழுத்து ஒன்றி வந்திருக்கு. அதே போல் அடுத்தடுத்த அடிகளில் எதுகை ஒன்றி வருவது. அப்போ இங்கே தந்தை, இங்கே முந்தி, இந்த எழுத்து ஒன்றி வந்து ஒன்றி வந்திருப்பதனால இது அடி எதுகை துணையடல், அடி எதுகை தொடையாகும். மூன்று, அடி ஏய்வு தொடை. இது ஏய்வுன்னா நமக்கு தெரியும். ஒரு செய்யுள்ள இறுதி எழுத்தோ சீரோ அசையோ ஒன்றி வர தொடுப்பது இறுதி ஏய்வுன்னு நமக்கு தெரியும். ஏய்வு எப்போதும் நம்ம இறுதியிலேருந்து பார்ப்போம். ஒரு வரியினோட ஒரு அடியினோட இறுதியிலேருந்து பார்ப்போம். ஏரிக்கரையின் மேலே போகிற வேலை பெண்மையிலே அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. இங்கே இறுதியிலேருந்து பார்க்கும்போது லே லே ஒன்றி வந்திருக்கு. சரிங்களா? இது வந்து அடி ஏய்வு தொடைன்னு சொல்லலாம். இன்னும் நம்ம பார்க்க முடியும். இறுதி சீர் ஒன்றி வந்த ஏய்வு தொடைன்னு ஒரு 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 கூற்று நம்ம சொல்ல முடியும். அது எப்படி அப்படின்னா, உதாரணம் மட்டும் சொல்லிடுறேன். சத்தம் இல்லாத தனிமை கேட்டேன், நித்தம் இல்லாத உலகம் கேட்டேன், கேட்டேன் கேட்டேன் அந்த பாடலில் முடியுங்களா? அப்போ கேட்டேன் எல்லா வரிகளிலும் இறுதி சீரானது ஒன்றி வந்தால் அதுக்கு பேர் இறுதி சீர் ஒன்றி வந்த ஏய்வு தொடை அப்படின்னு குறிப்பிடலாம். பாதி அசை ஒன்றி வந்திருக்கும், பாதி வார்த்தை ஒன்றி வந்திருக்கும். அந்த மாதிரி இருந்தால் அது ஒரு வகையாக. அப்போ அடியேவு தொடையில் மூன்று வகையாக பிடிக்க முடியும்.
ஒரு அடி இயைபு தொடை ஞாபகம் வச்சுங்க. அதில் இன்னொரு கூற்று இறுதிச்சீர் ஒன்றி வந்த இயைபு தொடை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. இதை பிரித்தும் கேட்க வாய்ப்புகள் உண்டு. அடுத்து நான்கு, அடிமுரண் தொடை. உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு. முரண்னா நமக்கு தெரியும், வேறுபட்டதுன்னு நமக்கு தெரியும். அப்போ உங்கள் உறங்குவது விழிப்பது அடுத்தடுத்த வரிகளில் அடிகளில் இந்த உறங்குவது அப்படியே முரணாக இருக்கு இல்லைங்களா, அதான் அடிமுரண் தொடைன்னு குறிப்பிட்டிருக்காங்க. இதையும் மூன்று வகையாக பிரிக்கிறாங்க. சொல் முரணும் அதில் பார்க்கணும், பொருள் முரணும் பார்க்கணும், சொற்பொருள் முரணும் பார்க்கலாம். அப்போ இது மூன்று வகையாக இது வரி வகை வரிசைப்படுத்த முடியும். அதையும் நம்ம நினைவில் வச்சுக்கணும். அடுத்து ஐந்து, அடி அளவிடை தொடை. அளபடை என்பது நமக்கு தெரியும், எழுத்துக்கள் அளவெடுத்து வருவது. ஓ இனிதே, ஓ ஓன் பிரித்து படிச்சிடணும்னா ஓ இனிதே எமக்கு இந்நோய் செய்தகன் தாம் இதற்பற்றது. இங்கே நெடில் ஓ குறில் ஓ அளவெடுத்திருக்கு. இங்கே நெடில் தா தான் நீங்கள் பிரித்து பார்க்கும் இத்து கூட்டல் ஆ அளவெடுக்கும். அப்போ ஆ இங்கே அளவெடுத்திருக்கு. இது போன்ற அடுத்தடுத்த அடிகளில் அளபடை வந்திருந்தால் அது அளபடை தொடை எனப்படும். ஆறாவது அந்தாதி தொடை. வசந்த கால நதிகளிலே வைரமணி நீரலைகள், நீரலைகள் மீதினிலே நெஞ்சிரண்டு நினைவலைகள், நினைவலைகள் தொடர்ந்து வந்தால் நேரமெல்லாம் அப்படின்னு ஒரு ஒரு பாடல் கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்தாதி என்பது நமக்கு தெரியும், அந்தம் கூட்டல் ஆதின்னு சொல்லுவோம். அந்தம்னா இறுதி, ஆதினா முதல். அப்போ அந்தம் இறுதியான அந்த வார்த்தையை பாருங்கள். ஒரு வரி ஒரு அடியினோட இறுதி எழுத்து இறுதி வார்த்தையை பாருங்கள். ஆதி என்பது முதல் இல்லைங்களா, அடுத்த வரியினோட முதல்ல அதே வார்த்தை இங்கே தொடங்கும். நீரலைகள் இங்கே முடியுது, இங்கே நீரலைகள் இரண்டாம் அடி தொடங்குது. இங்கே நினைவலைகள்னு முடியுது, இங்கே மூன்றாம் அடி நினைவலைகள்னு தொடங்குது. இங்கே நேரமெல்லாம் முடியுதுங்களா, அடுத்த நான்காம் அடி நேரமெல்லாம் தொடங்கும். இது போன்று அமையப்பட்டிருந்தால் அது அந்தாதி தொடை எனப்படும். ஏழு, இரட்டை தொடை. இது பார்த்தீங்க அப்படின்னா முதலடி முழுவதுமே ஒரே இதாக இருக்கும். ஒக்குமே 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 ஒக்கும், விளக்கினொல்லி சீர் ஏறி ஒக்குமே ஒக்கும். முதலடி முழுவதுமே ஒரே வார்த்தையால் நிரம்பப்பட்டிருந்தால் வந்திருந்தால் அது இரட்டை தொடை எனப்படும். வினா எட்டாவது வகை பண்ண அப்படின்னா செந்தொடைன்னு குறிப்பிடுறோம். பூத்த வேங்கை வியன்சினை ஏறி மயிலினமாகவும் நாடான் நன்னுதர் கொடிச்சி மனத்தகத்தோணை அப்படின்னு பாருங்க. இதில் எந்த ஒரு எதுகை இருக்காது. மோனை இப்போ ஏழு பார்த்தோம் இல்லைங்களா, எதுகையோ மோனையோ ஏபோ முரணோ அளபடையோ அந்தாதியோ இரட்டை தொடையோ எதுவுமே இருக்காது. இது போன்று எத்தொடையும் அமையாததால் இது செந்தொடை எனப்பட்டது. அப்போ இதுதான் இந்த தொடை. தொடை பற்றிய குறிப்புகள். அது எட்டு வகையாக பிரிக்கலாம். அடிமோனை தொடை, அடி எதுகை தொடை, அடி ஏய்வு தொடை, அடி முரண் தொடை, அடி அளபடை தொடை, அந்தாதி தொடை, இரட்டை தொடை, செந்தொடை. இது போன்ற விளக்கம். இந்த விளக்கம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன்.
இதில் ஏதேனும் கருத்துக்கள் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். நாளைக்கு உங்களுக்கு என்ன மாதிரியான பாடப்பகுதிகள், இலக்கணமோ அல்லது மற்ற பாடப்பகுதிகளோ ஏதேனும் ஒரு டாபிக் உங்களுக்கு குழப்பமாக இருந்ததுன்னா அந்த டாப்பிக்கை நீங்கள் கமெண்ட்ஸில் கொடுங்க. அதற்கான விளக்கம் ஓரிரு நாட்கள் நாங்கள் கொடுக்குறோம். நன்றி, வணக்கம்.